ஏற்கனவே வந்து பச்சையப்பாஸ் ட்ரஸ்ட் மூலமாக வந்து மொத்தம் 132 ப்ரொஃபஸர்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. அதோட ஏற்கனவே வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ அந்த வீடியோக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். அது இல்லாமல் அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. மொத்தம் எவ்வளோ வேகன்சி, அதோட ரிசர்வேஷன் ப்ராசஸ் என்ன, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து 3 போஸ்ட்டுக்கு, லைப்ரரியனுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், ஃபிசிக்கல் எஜுகேஷன் டேரக்டராக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்னென்ன நம்ம முடிச்சிருக்கணும், என்னென்ன நார்ம்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மொதல் வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும், ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அப்ளிகேஷன் என்னென்னலாம் பண்ணணும், எந்த மாதிரியான நீங்கள் ப்ராசஸில் இருக்கணுங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம அதோட கண்டினியூ பார்ட் நம்பர் 2வில் பார்க்கலாம். ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 59 வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது 31/1/2024 வரை, அதாவது நேற்று வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது சூப்பர் அனிவேஷன் ஏஜ்க்காக வயசு வந்து 60ங்கிறத மாற்றினதுனால. ஸ்பெஷல் கேட்டகரி கேண்டிடேட்ஸ் பார்த்திங்கன்னா 1% வந்து விஷுவலி இம்பேர்டு உள்ளவங்க, physically challenge, visually impaired, hearing impaired இவங்கெல்லாம் உள்ளவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் கம்யூனிட்டி கார்டு அப்டைன் பண்ணுற உங்களோட மென்ஷன் அத்தாரிட்டி கொடுத்ததாக இருக்கணும். கேண்டிடேட் வந்து நீங்கள் வந்து first last submission application form நெசசரியாக அதை கிளைம் பண்ணி ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வர்றதுனால இந்த கேண்டிடேட் வந்து community certificate issue by authority from the Tamil Nadu, அது வந்து நீங்கள் அது மாதிரி கொடுத்துருந்தா தான் அந்த ஜிடியில் வச்சுப்பாங்க. மேரிடு உமன் வந்து பொசஸ் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூட் இங்கே ஃபாதர் நேமோட உள்ளவங்களோட என்ன இருக்கோ அதுதான் நாங்கள் எடுத்துக்குவோங்கிறாங்க. ST revenue division officer, sub collector, assistant collector dated after 1/11/11/1989. அது SC SCA tahsildar of native taluk candidate and BC BCM MBC DNC head quarters deputy tahsildar or special deputy tahsildar பண்ணால் போதும். So availability of application form. So எல்லா அப்ளிகேஷனுமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் ரெக்ரூட் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். ரெக்ரூட்டிங் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இது வந்து யாராக இருக்குன்னா SC ST different able candidate இல்லாதவங்களுக்கு 1000 ரூபாய். SC ST different able candidate வந்து 500 ருபீஸ். பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஃபீஸ் நெஃப்ட் ஆர்டிஜிசி, அது வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேயும் Aminjikarai branch Chennai Tamil Nadu savings bank கொடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, IFSC நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் UTR number கொடுக்கணும். ஸோ நீங்கள் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் UTR number வந்து ஈஸியாக நீங்கள் கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் பேங்க்கில் போய் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அதை விட்ராவலுக்கு மாற்றி அதுக்கப்புறம் வந்து அதை நெஃப்டோ இல்லை RTGSஓ போட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் அமௌண்ட் ஆஃப் சார்ஜஸ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் இருக்கிற நம்பர் தான் UTR number. நீங்கள் உடனே வந்து மற்ற சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற பேமெண்ட் பேங்கிங் மற்ற மீடியாவில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா UPI பேமெண்ட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை இதில் பண்ண முடியாது. ப்ரெஸ்கிரைப் ரெமிட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா UTR number, அதில் ப்ரூஃப் வந்து எவிடன்ஸ் கொடுத்துருக்கணும். ஸோ பேமெண்ட் ப்ராசஸிங் என்ன கொடுத்தீங்களோ அதுக்கான ப்ரூஃப் அதில் கொடுத்துருக்கணும். அப்புறம் கேண்டிடேட் வந்து at the time of interview attend பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த ப்ரெஸ்கிரைப்டு யூடிஆர் செலானை வந்து ப்ரூஃபாக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ வேறு எந்த மெத்தடாக நாங்கள் கொடுத்தாலும் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Submission of filled application form. So இந்த ஃபில்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ஆன்லைனில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எல்லாத்தையும் வரிசையாக நீங்கள் கொடுத்துருவீங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து ஆன்லைனில் எப்படி ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ நாங்கள் அதில் செப்பரேட்டாக போடுறோம். எப்படி நாங்கள் சொல்கிறோன்னா அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக என்னென்ன இருக்குங்கிறத நாங்கள் அடுத்ததை நாங்கள் டெஃபரெண்ட்டாக போடுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் வேறு எந்த ஆன்லைன் வேறு அது இல்லாமல் வேறு எந்த சப்மிஷனும் நாங்கள் என்டர்டெயின் பண்ண மாட்டோம். ஸோ காப்பி ஆஃப் வந்து நெஃப்ட்டுக்கு வந்து அதை சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் போட்ட அந்த நெஃப்ட் காப்பி வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது அதை நாங்கள் கேட்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Scheme of selection. So selection board பார்த்தீங்கன்னா academic merit, ability, experience, relevant field of performance, candidate நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்களா இன்டர்வியூவில் அது எல்லாமே இந்த டேட் ஆஃப் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ இது எல்லாமே உங்களுக்கு இமெயில், ஆன்லைன் இமெயில் மூலமாக தான் நாங்கள் மேக்ஸிமம் தெரிவிப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வெரிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு கூப்பிட்றதுனால ஸோ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி கேட்டேக்கன்னு எடுத்துக்கோன்னா, நீங்கள் என்றைக்கு வந்து பிஜி டிகிரியோட சேர்த்து ஸ்லெட்டு இல்லை செட்டு இல்லை பிஹெச்டி முடிச்சிருந்தீங்களோ ஆன்தென்டிகேட்டட் ப்ரூஃப் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நம்ம கொடுக்கணும். அது மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி எம்ஃபில் டிகிரியாக அப்டைன் பண்ணிங்கன்னா டிஸ்டன்ஸ் மோடில் நீங்கள் கரஸ்பாண்டன்ஸ் மோடில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நாங்கள் எந்த காலத்தையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். அது வந்து வெயிட்டேஜ் மார்க் கிடையாது, அது இன்எலிஜிபிலிட்டியாக வச்சுருவோம். ஸோ ஈவன் தோ வந்து இது வந்து குவாலிஃபிகேஷன் பர்பஸாக இருந்தாலும் பட்சத்தில் ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து ரேங்க் சப்ஜெக்ட் வைஸ் வேஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். டூரிங் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது டிஸ்கிரிபன்சி இல்லை இன்ஃபர்மேஷன் சரியாக ப்ரொவைட் பண்ணல, அந்த கேண்டிடேட்டோட அப்ளிகேஷனை வந்து சம்மர்லி பனிஷ்மெண்ட்டோ இல்லை டிபார் ஆஃப் ஃபியூச்சர் ரெக்ரூட்மெண்ட்டோ இது மாதிரி வந்து லைன் பை லைனாக அப்ளிகேஷனில் உள்ளதை கிரேட் கேர் பண்ணி கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள். இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் கமிட்டி என்ன பண்ணுதுன்னா யூஜிசி ரெகுலேஷன் பர்பஸ்க்காக interview all original certificate support community qualification experience இதெல்லாமே வெரிஃபை பண்ணுவோம். In case of any discrepancy, so இதில் ஏதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ரொவைட் பண்ணது இல்லை அப்ளிகேஷன் ஃபார்ம் இது ஏதாவது நம்ம அதெல்லாம் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது நாங்கள் அலோவ் பண்ண அதெல்லாம் சச் கேண்டிடேட்ஸ் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தவறான தகவல் கொடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் அவங்களோட சர்டிஃபிகேட்டை நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க. Debar for future recruitment அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. அடுத்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்கணும். ப்ரொடியூஸ் அந்த டைம் ஆஃப் வெரிஃபிகேஷன் அப்போ கொண்டு வந்துடணும். அது மாதிரி வந்து கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் வந்து government, government aided, self financing colleges, engineering colleges, counter sign education and institution authority of university authorities கொடுக்கணும். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் காலேஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நீங்கள் என்ன ஹேண்டிங்களோ அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு date of passing NET SET PhD இருக்கும். அதில் வந்து ஏதாவது நீங்கள் ஃபால்ஸ் குவாலிஃபிகேஷனோ இல்லை ஃபால்ஸ் சர்டிஃபிகேட்டோ நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு பச்சையப்பாஸ் போர்டு வந்து லீகல் ஆக்ஷன் உங்களுக்கு மேலே எடுத்துரும். இண்டிவிஜுவலாக கவுண்டர் சைனிங் அத்தாரிட்டி எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் வந்து வெரிஃபை பண்ணிவிடுவோம் கம்ப்ளீட் அத்தாரிட்டியை வச்சு. ட்ரஸ்ட் போர்டு அந்த டேட் ஆஃப் வெரிஃபிகேஷன் அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி ஆத்தென்டிகேஷன் ஜென்யூன் சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே கேண்டிடேட்டோட தான்.
The decision of selection committee, genuine certificate produced will be final அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த அப்ளிகேண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஆன்லைனில் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் அதை க்ளீனாக வாட்ச் பண்ணிக்கணும். ஃபீஸ் வந்து த்ரூ RTGS இல்லைன்னா நெஃப்டில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேட்டர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா UGC regulation தான் ஃபைனல். வேறு ஏதாவது நான் செலெக்ஷன் வந்து என்டர்டைன் பண்ண மாட்டோம். வேகன்சிஸ் எல்லாமே வந்து டென்டேட்டிவ் தான், அது எப்போ வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேன்வாசிங்க்கு நீங்கள் யாருமே வேறு எந்த ஃபார்ம்லையும் நீங்கள் வரக்கூடாது. அது மாதிரி கேண்டிடேட் வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நோட்டிஃபை பண்ணதில் படி பார்த்தீங்கன்னா நெஃப்ட் மூலமாக தான் நீங்கள் ப்ரெஸ்கிரைப் செல்லான் மோட்டில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So time of venue and interview வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராகவே டவுன்லோட் வெப்சைட் மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ இல்லை உங்களோட ரெகுலர் அப்டேட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு வந்து ரெகுலராக நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். அடுத்தடுத்த ஸ்டெப் என்னங்கிறதையும் நம்ம ரெகுலராக போடுறோம். ஸோ இதில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா பச்சையப்பாஸ் ட்ரஸ்ட் போர்டு தான் சொல்கிறது தான் ஃபைனல். ஸோ அதுதான் எல்லா concern. In case of any dispute, legal jurisdiction ஏதாவது வந்து கேஸ் இல்லை ஏதாவது லீகலாக இருந்துச்சுன்னா அது சென்னை தான் final. Valid email ID, mobile number இதெல்லாம் மேண்டட்ரி. நீங்கள் அதை கொடுக்குறது மூலமாக தான் அதை ஆக்டிவாக நீங்கள் ஃபியூச்சர் கரஸ்பாண்டன்ஸ் வச்சுக்கணும். ஸோ எல்லா மேலே பண்ண particulars, application, name of the application, post, subject, communal rotation, இதெல்லாம் டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட எல்லாமே பார்த்தீங்கன்னா 26, அதாவது நோ மாடிஃபிகேஷன். இதில் வந்து last date of specified applications தான் கொடுத்துருக்கோம். இதில் நாங்கள் எந்த இதையும் சேஞ்ச் பண்ண மாட்டோம். சின்ஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபீல்டெல்லாம் ரொம்ப மேண்டட்ரியாக இருக்கிறதுனால எடிட்டட் கேண்டிடேட்ஸ் வந்து உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து அட்மோஸ்ட் கேரில் பண்ணுங்கள். Correspondence regarding change of particulars வந்து நாங்கள் எந்த நேரத்துலையும் கொடுக்க மாட்டோம். Yardstick of awarding marks, teaching experience as per the judgment வந்து 12/7/2013 கொடுத்ததுக்கான அந்த ஆர்டரின் படி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த அந்த ஹையர் எஜுகேஷன் படி தான் நாங்கள் வந்து வெயிட்டேஜ் மார்க், அவார்டிங் மார்க்ஸ் கொடுப்போம். ஸோ குவாலிஃபிகேஷன் UGC என்னென்ன கொடுத்துருக்குங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருந்ததுனால இதை நம்ம இப்போ நம்ம ஒமிட் பண்ணிடுறோம். General information 10th +2 +3 இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் தான் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். உங்களோட வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரையாரிட்டி இதில் கொடுக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு செப்பரேட்டாக நீங்கள் இன்னொரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக அப்ளிகேஷன் போட்டாகணும். இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷனை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம். கவுண்டர் சைன் அத்தாரிட்டி டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ப்ராப்பராக RJD college institution அப்புறம் RJD ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக நீங்கள் வாங்கணும். ரெஜிஸ்டர் நம்பர் வந்து ஒரு வேரியபிளி அது வந்து எல்லா கரஸ்பாண்டன்ஸ்லேயும் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக நாங்கள் சொல்லிவிடுவோம். Date and time of venue, verification, interview இதெல்லாமே நாங்கள் இமெயில் மூலமாக இன்டிமேட் பண்ணுவோம். வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் சொல்கிறது தான் ஃபைனல். அது மாதிரி in matter of recruitment decision வந்து மேனேஜ்மெண்ட் பச்சையப்பா ட்ரஸ்ட் சென்னை சொல்கிறது தான் ஃபைனலாகவும் இருக்குது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து டேட் பார்த்தீங்கன்னா 16/2/2024 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து லிங்க் வந்து டிசபிலிட்டி ஆகிடும். இதுக்கு நீங்கள் இந்த லிங்க்கை எது கால்ஃபர் பண்ணுங்கிறதுங்க நாங்கள் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போடுறோம். அதை நீங்கள் பாருங்கள். அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அடுத்த ஃபர்தராக நீங்கள் போக முடியும். அது மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு பிரிண்டட் வந்து டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் எடுத்து நெசசரி டெஸ்டிமோனாக நீங்கள் அட்டஸ்டேஷன் கொடுத்து அதை வந்து the secretary Pachaiyappa trust board Pachaiyappa college campus Chennai 600030 அப்படிங்கிறத 21/2/2024க்குள்ளே பச்சையப்பா ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் அனுப்பிடணும். அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் ஆன்லைனில் எப்படின்னு வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஒன் பை ஒன்னாக இதில் நாங்கள் சொல்கிறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for support. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.